நம்ம ஃபயர் பாஸ் கம்பெனியோட ஸ்பெஷல் தயாரிப்பு தாங்க இந்த அடுப்பு. என்ன அடுப்புனா ராக்கெட் செராமிக் விறகு அடுப்பு. இந்த அடுப்போட சைஸ் 19க்கு 19. எல்லா சைஸ்லேயும் உங்களுக்கு செராமிக் அடுப்பு நாங்கள் செஞ்சு தரோம். இந்த அடுப்பில் மற்ற ராக்கெட் அடுப்பை விட என்ன ஸ்பெஷல்னால் உள்ள செராமிக் ஃபிட் பண்ணியிருக்கும். இதனால் மற்ற அடுப்போட ஸ்பீடும் கிடச்சிரும். எக்ஸ்ட்ரா ஹீட் பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 மணி நேரம் அப்படியே இருக்கும். இதனால் சமைச்சு முடித்ததுக்கப்புறமும் உங்களுடைய சமையல் சூடாகவே இருக்கும். ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க கஸ்டமருக்கு சூடாகவே சாப்பாடை பரிமாறலாம். அதுலேயும் நான்வெஜ்ஜு சமைக்கிறவங்க, வெஜ் பிரியாணி, குருமா, குழம்பு வகைகள் சமைக்கிறவங்க சீக்கிரமாகவும் சமைச்சிடலாம். அடுப்போட ஹீட்டால் 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு சூடாகவும் வச்சுக்கலாம். இன்னும் அதிக நேரம் ஹீட் வேணும்னாலும் ஒரு கட்டையை போட்டு பற்ற வச்சிங்கன்னா போதும், செராமிக் கல் சூடேறி அனலை அப்படியே வச்சுக்கும். உங்களுக்கு இன்னும் அதிக நேரம் ஹீட் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், ஓப்பன் பிளேஸில் அதுவும் மாடியில் நம்ம ஃபயர் பாஸ் கம்பெனியோட அடுப்பை பயன்படுத்தி சமைக்கிறாங்க. காற்று அலமோதுது. அப்படி இருந்தும் நம்ம அடுப்பு எப்படி ஸ்பீடாக எரியுதுன்னு பாருங்கள். இந்த அடுப்பில் 6000 RPM speed motor fit பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய அளவில் கேஸோட செலவை குறைக்கிறது தான் நம்ம கம்பெனியோட நோக்கமே. கேஸுக்கு கம்பேர் பண்ணுறப்ப விறகு செலவு ரொம்ப கம்மி. அதுலேயும் செராமிக் அடுப்பு விறகு இன்னும் கம்மியாக பயன்படுத்தினா போதும். கேஸ் செலவே இல்லாமல் ரொம்ப கம்மியான செலவில் அனலில் நின்று கஷ்டப்படாமல் நம்ம ஃபயர் பாஸ் கம்பெனியோட அடுப்பை பயன்படுத்தி சூப்பராக சமைச்சு முடியும். ஃபோனில் ஆர்டர் கொடுத்தா போதும், நாங்களே டெலிவரி பண்ணிடுவோம். அனைத்து ஊர்களுக்கும் டெலிவரி உண்டு. நம்ம கம்பெனிக்கு நேரில் விசிட் பண்ணுறதா இருந்தாலும் வாங்க, திருச்சி அரியமங்கலத்தில் தான் நம்ம கம்பெனி இருக்குது. பெஸ்ட்டான ராக்கெட் அடுப்பு வேணும்னா இப்போவே ஆர்டர் பண்ணுங்கள். Fire boss Trichy.